என்னோட எஸ்டிமேட் ஆரம்பத்துல இருந்தே பிஜேபி அந்த அவங்களால ஃபுல் மெஜாரிட்டி வர முடியாது, 250 தாண்டாது. ஆனா உத்தரப்பிரதேசத்துல இப்ப நடக்கிறத பார்த்தா இன்னும் கஷ்டப்படுவாங்க பிஜேபின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா போன தடவை 300, இந்த தடவை 370ன்றாரு பிரைம் மினிஸ்டர். அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனாலதான் இப்ப அமித்ஷாலாம் கேன்சல் பண்ணிட்டு திருப்பி யூபியில கான்சன்ட்ரேட் பண்றாங்க. இப்ப Tamil Nadu க்கு வந்து பெருசா சாதிக்க போறது இல்லைன்னு ஒரு எண்ணம் வரும்போது அப்போ வட இந்திய மாநிலங்கள்ல அவர்களுக்கான அந்த பேஸ் வந்து ஷேக் ஆயிருக்கு. Tamil Nadu அளவுல திமுக அணிக்கான வாய்ப்பு அதிகம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதாவது மூணாவது அணி நாலாவது அணி ரெண்டு சேர்ந்து 20% ஓட்டு வாங்குச்சு அப்படின்னா ரெண்டு சேர்ந்து, நான் மூணாவது இடம் நாலாவது இடம் கால்குலேட் பண்றது நாம் தமிழரும் பிஜேபியும் தான். இப்ப நம்ம திருநெல்வேலியில பார்க்கலாம், வேலூர்ல பார்க்கலாம், அதே மாதிரி மயிலாடுதுறையில பார்க்கலாம், தருமபுரியில பார்க்கலாம், தேனியில பார்க்கலாம். இதெல்லாம் வந்து அந்த ரெண்டாவது இடமும் கடுமையா போராடுற இடங்கள். அப்போ அந்த தொகுதிகளை திமுக அணி ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். இயல்பாவே ஜெயிச்சிருவோம் அப்படின்னு அவங்க நினைக்க கூடாது.
இப்ப தமிழக தேர்தல் களத்துல உங்களுடைய பார்வையில ஆச்சரியம் அளிக்க போகிற தொகுதி இல்ல அதிர்ச்சி அளிக்க போகுது இந்த இடம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க சார்?
சில பிரபல தலைவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லைங்கிறது தான் என்னோட கருத்து முதல்ல இருந்தே. உதாரணமா தமிழிசை தென் சென்னையில, தர்மபுரியிலே அதே தான். அன்புமணி, மிஸ்ஸஸ் சௌமியா அன்புமணி வந்து.
வணக்கம். இது Golden Sand வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
தற்போதைய அரசியல் களம் வந்து தேர்தல் களம் வந்து ரொம்ப சுருள் பிடிச்சி பரபரப்பா போயிட்டு இருக்கு சார். அகில இந்திய அளவுல வந்து எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, Tamil Nadu அளவுல எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை வந்து பாக்குறீங்க சார் நீங்க?
என்னோட எஸ்டிமேட் ஆரம்பத்துல இருந்தே பிஜேபி அந்த அவங்களால ஃபுல் மெஜாரிட்டி வர முடியாது, 250 தாண்டாது, 200 to 250 இல்லை 220 to 250ன்னு நான் ஒரு கால்குலேஷன் பண்ணியிருந்தேன். ராகுல் காந்தி 180ன்றாரு, 180 லோ. ஆனா உத்தரப்பிரதேசத்துல இப்ப நடக்கிறத பார்த்தா இன்னும் கஷ்டப்படுவாங்க பிஜேபின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா உதாரணமாக நம்ம Tamil Nadu க்கு வர வேண்டிய அமித்ஷா அவசரமா உத்தரப்பிரதேசம் போறாரு. உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற நிலவரத்தை கேட்டா பிஜேபி வீக்கா இருக்குங்கன்னு தான் சொல்றாங்க. அப்போ அதே மாதிரியான இன்புட் பிஜேபிக்கும் கிடைச்சிருக்கும். அவங்க வந்து கண்டிப்பாக பிற அமைப்புகள் அல்லது தனியார் நிறுவனங்கள் மூலமாக சர்வேகள்லாம் எடுத்திருப்பாங்க. பல நடவடிக்கை அவங்க பதற்றத்தோடு எடுக்கிறத பார்த்தா அவங்களோட ட்ரெடிஷ்னல் ஏரியால அவங்க வீக் ஆயிருக்காங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது உத்தரப்பிரதேசம், பீகார் 120 தொகுதி இருக்கு. ஒரு 110 தொகுதி ஜெயிக்கிற வாய்ப்பு இல்லை 100 தொகுதி ஜெயிக்கிற வாய்ப்பு பிஜேபிக்கு இருக்கணும்.
கண்டிப்பா.
ஆனா போன தடவை அவங்க கிட்டத்தட்ட 100 ஜெயிச்சிருந்தாங்க. அப்ப இந்த தடவை 100க்கும் மேல. ஏன்னா போன தடவை 300, இந்த தடவை 370ன்றாரு பிரைம் மினிஸ்டர்.
அப்போ போன தடவை ஜெயிச்சதை விட அதிகமாக ஜெயிக்கணும்ல, அப்போ 100க்கு மேல ஜெயிக்கணும்ல, அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனாலதான் இப்போ அமித்ஷாலாம் கேன்சல் பண்ணிட்டு திருப்பி யூபியில கான்சன்ட்ரேட் பண்றாங்க. இப்போ Tamil Nadu க்கு வந்து பெருசா சாதிக்க போறது இல்லைன்னு ஒரு எண்ணம் வரும்போது, இல்லை கேரளாவுக்கு வந்து பெருசா சாதிக்க போறது இல்லை அப்படின்னு எண்ணம் வரும்போது, வட இந்திய மாநிலங்கள்ல ஆதரவு உள்ள மாநிலங்கள்ல அதிக இடங்களை பெறணுங்கிற மாதிரி வியூகத்தை மாத்தி இருக்கிறதா தான் நான் உணர்றேன். அப்போ வட இந்திய மாநிலங்கள்ல அவர்களுக்கான அந்த பேஸ் வந்து ஷேக் ஆயிருக்கு. எதிர்கட்சி கூட்டணி வலிமையா இருந்துச்சுன்னா இன்னமும் வந்து இன்னும் 6 கட்டம் இருக்கு. நம்ம முதல் கட்டம் Tamil Nadu முடிஞ்சா 6 கட்டம் இருக்கு. இந்த 6 கட்டத்திலயுமே வந்து அவங்களுக்கான பலவீனம் தெரியுதுங்கிறதா என்னோட கருத்து. என்ன காரணம்னா, எல்லா தலைவர்களுமே வந்து வட இந்தியாவில கான்சன்ட்ரேட் பண்ண பாக்குறாங்க. Tamil Nadu க்கு வந்து போவாங்க, நான் அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனா கான்சன்ட்ரேஷன் முன்னாடி இருந்த அளவுக்கு Tamil Nadu ல இருக்காது. முன்னாடி தேர்தலுக்கு முந்தி அதனால ஈஸியா வந்துட்டு இருந்தாங்க. இப்ப அட்டவணை அறிவிச்ச பிறகு அவங்க அவங்களோட ஏரியால கான்சன்ட்ரேட் பண்றதே அந்த பலவீனங்களை வந்து சரி செய்யத்தான். ஒரு அரசியல் கட்சி அப்படிதான் சரி செய்யும். ஆக எனிவேர் பிட்வீன் 220 to 250ங்கிறது என் கருத்து. இப்போ 250 வந்தாலும் ஒரு ஆபத்து இருக்கு. என்னன்னா 250யை வச்சு அவங்க பிற கட்சிகளோட ஆதரவோட ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க முயற்சி செய்வாங்க பிஜேபி. அதை செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இன்னொன்னுங்க, அதிகாரத்துல இருந்தவன் அதிகாரத்தை விட்டு கொடுக்க விரும்பவே மாட்டான். அரசியல்ங்கிறது என்னங்க, அதிகாரத்தை அடைய துடித்தல், அதிகாரத்தை அடைதல், அடைந்ததை அப்படியே வைத்துக் கொள்ளார், அதானே அரசியல். அப்ப எப்படி விட்டு கொடுப்பாங்க? எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சியில இருக்கணும், நம்ம தொடரணும்னு தான் நினைப்பாங்க. அதான் மனித இயல்பு. காங்கிரஸ் அப்படிதான் நினைச்சது. அப்ப பிஜேபியை உண்மையிலேயே 200க்கு கீழே கொண்டு வரணும் எதிரணி. அப்படி கொண்டு வந்தா தான் இன்னொரு வாட்டி பிஜேபி ஆட்சிங்கிற அந்த அதுல இருந்து எதிர்கட்சிகள் வந்து மீள முடியும். இதுதான் என்னோட கருத்து. தான்.
Tamil Nadu அளவுல எப்படி பார்க்குறீங்க சார்?
Tamil Nadu டு அளவுல திமுக அணிக்கான வாய்ப்பு அதிகம், அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். 40க்கு 40 வெற்றி பெறுமா பெறலையா, இதுதான் கேள்வி. 2004 தேர்தல் தான் எனக்கு தெரிஞ்சு 40க்கு 40 சாலிடா ஸ்வீப் ஆச்சு. அடுத்த 2009 தேர்தலே வந்து திமுக அணி 27 தான். 2014 அதிமுக அணி கிட்டத்தட்ட 40க்கு 40 சாத்தியப்பட்டுச்சு. அப்போ தேர்தல் களம் வந்து நாலா பிரிஞ்சிருந்தது. இப்பவும் அது நாலா தான் பிரியுது. அதாவது மூணாவது அணி நாலாவது அணி ரெண்டு சேர்ந்து 20% ஓட்டு வாங்குச்சு அப்படின்னா, ரெண்டு சேர்ந்து, அதாவது நான் மூணாவது இடம் நாலாவது இடம்னு கால்குலேட் பண்றது நாம் தமிழரும் பிஜேபியும் தான். அதிமுக திமுக தான் ஒன்னாவது ரெண்டாவது இடங்கிறது என் கருத்து. அப்போ நாம் தமிழரும் பாரதிய ஜனதாவும் சேர்ந்து 20% இல்ல அதுக்கு சற்று அதிகமாகவோ வாங்கினாங்கன்னா முதல் ரெண்டு இடத்துல வந்து முதல்ல இருக்கிற கட்சிக்கு எல்லா சீட்டும் போய் சேர்ந்துரும். என்ன காரணம் அப்படின்னா 32-33% இருந்தாலே வெற்றி கிடைச்சிரும். ஏன்னா 20% போயிருது இல்ல, 100 ஓட்டுல 80 ஓட்டு போலாம். அவங்க 80 ஓட்டுல வந்து 20% வேஸ்ட் ஓட்டு மாதிரி போயிடும். அப்ப வேஸ்ட் ஓட்டு மாதிரி போன பிறகு பேலன்ஸ் இருக்கிற ஓட்டுல ஒரு சிறிய பகுதி வந்தா போதும். இப்போ 30%க்கு மேல இருக்கிற கட்சின்னு பார்த்தா திமுக, நிச்சயமா திமுக. அப்படின்னா திமுகவுக்கு தியரிட்டிக்கலா 40க்கு 40 ஜெயிக்கிற வழி இருக்கு.
தியரிட்டிக்கலா இருக்கு. பிராக்டிக்கலா எந்த இடத்துல வராதுன்னா வேட்பாளர் அதிருப்தி, அறிமுகமின்மை, அப்புறம் வந்து சரியாக வந்து அந்த கூட்டணி கட்சிகள் ஜெல்லாகாம இருக்கிறது, இதுல எல்லாம் ப்ராப்ளம் இருக்கும். அப்படியான ப்ராப்ளம்ஸ் வந்து இப்போ நம்ம திருநெல்வேலியில பார்க்கலாம், வேலூர்ல பார்க்கலாம், அதே மாதிரி மயிலாடுதுறையில பார்க்கலாம், தருமபுரியில பார்க்கலாம், தேனியில பார்க்கலாம். இதெல்லாம் வந்து அந்த ரெண்டாவது இடமும் கடுமையா போராடுற இடங்கள். அப்போ அந்த தொகுதிகளை திமுக அணி ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும். இயல்பாவே ஜெயிச்சிருவோம் அப்படின்னு அவங்க நினைக்க கூடாது. உதாரணமா பெரம்பலூரே எடுத்துக்கோமே, ரெண்டாவது இடம் ஒன்னாவது இடம் அருண் நேரு. அருண் நேரு நேருவோட பையன். அவங்க பல 2-3 வருடமாவே பெரம்பலூர்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பெரம்பலூர் தொகுதி எது வரைக்கும் வருது? முசிறி குளித்தலை வரைக்கும் வருது. அப்போ முசிறி, குளித்தலை, மணச்சநல்லூர் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஏரியாவா மாறிடும். பெரம்பலூர் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அப்போ முசிறி குளித்தலையில எல்லாம் இயல்பான செல்வாக்கு திமுக அணிக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனா கலைஞரே குளித்தலையில் தான் முதல் முதல்ல எம்எல்ஏ ஆனாருங்க. அந்த காலத்து குளித்தலை தொகுதி பெரிய தொகுதி. அப்போ வந்து பெரம்பலூர்ல பாரிவேந்தருக்கு என்ன வாய்ப்பு அப்படின்னா டெஃபினட்டா ரெண்டாவது இடத்துக்கு எப்பவுமே வாய்ப்பு இருக்கு. ஆனா அவரு கண்டிப்பா முட்டி மோதுவார். ஏன்னா ஒரே ஒரு தொகுதி தானே அவர் கான்சன்ட்ரேட் பண்ண போறாரு. அப்போ அருண் நேரு வர்சஸ் பாரிவேந்தர்னு வரும்போது மூணாவது நாலாவது ஆள் இவங்களுக்கு வாய்ப்பே இல்லை. அருண் நேரு வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மார்ஜினலா கிடைக்க தான் செய்யும். இப்படி பல தொகுதிகளில் நீங்க பார்க்கலாம். இப்போ ராதிகா சரத்குமாருக்கு வந்து அந்த ஒரு இமேஜ் இருக்கும், அதாவது நட்சத்திர வேட்பாளர், அதனால அந்த ஒரு இது இருக்கும், ஒரு அட்ராக்ஷன் புல் இருக்கும். ஆனா அதே புல் வந்து விஜய் பிரபாகரனுக்கும் இருக்கும். அந்த தெலுங்கு பேசுற நாயுடு ஓட்டு வங்கி அவருக்கு ஆதரவா இருக்கும். அது வந்து ரொம்ப பெரிய ஓட்டு வங்கி அந்த விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்க ஓட்டு வங்கியை கணக்கு பண்ணி அதை வந்து அதிகமாக போல் பண்ண வைக்க முயற்சி செய்வாங்க. இதுக்கு பூத் கமிட்டி ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒரு 1000 ஓட்டு ஒரு பூத்து, 1000 ஓட்டு ஒரு பூத்துனா ஒரு 800 ஓட்டு பதிவாகும், இல்லை 750 ஓட்டு பதிவாகும்னா ஆதரவு ஓட்டை முழுமையா பதிவு செய்வதற்கான கமிட்டி இருக்கணும். அதாவது அந்த மெம்பர்ஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து வில்லேஜ்ல எல்லாம் ஊடுருவி இருக்கணும். அதிமுக திமுக ஊடுருவி இருப்பாங்க. ஏன்னா பாரம்பரியமாகவே அவங்க பூத் கமிட்டி ஏஜென்டா இருப்பாங்க. இப்ப கிராமங்கள் அதுல பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகள் அவங்க ரொம்ப காலமா இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் எப்படி எப்படி அதை மூவ் பண்ணணும்னு. மற்ற கட்சிகள் இப்போ விருதுநகருக்கு புதுசா போற ராதிகா சரத்குமாருக்கும் புதுசா போற விஜய் பிரபாகரனுக்கும் அந்த வாய்ப்பு கம்மி. ஏற்கனவே பாரம்பரியமா இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு அதிகம். அதே நேரத்துல விருதுநகர்ல 10 வருஷம் மாணிக் தாகூர் இருந்தாரு, அதிருப்தி இருக்கு. அப்ப மாணிக் தாகூரே திருப்பி போட்டிருக்காங்க, கேண்டிடேட்டை மாத்தி போடல. இது வந்து மைனஸ் பாயிண்ட். இப்படி ஒரு கலவையா இருக்கு. ஆனா திமுக அணிக்கான எட்ஜு ஜாஸ்தி.
இப்ப தமிழக தேர்தல் களத்துல உங்களுடைய பார்வையில ஆச்சரியம் அளிக்க போக தொகுதி இல்ல அதிர்ச்சி அளிக்க போகுது இந்த இடம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க சார்?
அதிர்ச்சினா முடிவுல தான் அதிர்ச்சி வரணும். எனக்கு அது பெரிய அதிர்ச்சி வர்ற மாதிரி தெரியல.
ம்.
என்ன காரணம்னா சில பிரபல தலைவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லைங்கிறதான் என்னோட கருத்து முதல்ல இருந்தே. உதாரணமா தமிழிசை தென் சென்னையில, அது அவங்களுக்கு ராதிகா சரத்குமார் விருதுநகர்ல வெற்றி வாய்ப்பு ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்கு வந்து பேக்லாக் தான், அது பின்னடைவுல தான் இருக்காங்க ஆரம்பத்துல இருந்தே. காரணம் தொகுதிக்கு அறிமுகம் இல்லை, தொகுதி புதுசு, நான் பார்த்த அளவுல அந்த பூத் கமிட்டி ஸ்ட்ராங்கா இல்லை. ஆனா வேட்பாளர் நட்சத்திர வேட்பாளர், வேட்பாளரை வந்து Tamil Nadu ல எல்லாருக்கும் தெரியும். இப்படியான வேட்பாளர்கள் பலரும் இருக்காங்க. இப்போ இதே நட்சத்திர வேட்பாளர் தேனி டிடிவி, ஆனா இந்த தொகுதிக்கு அவர் அறிமுகம், பெரியகுளம் எம்பியா இருக்கும்போது அறிமுகம், தொடர்ந்து அந்த தொகுதியோட ஒரு உறவை தக்க வச்சுக்கிட்டே இருக்காரு. மைனஸ் பாயிண்ட் அங்க இருக்கிற இஸ்லாமிய ஓட்டு வங்கி. இப்போ அந்த இஸ்லாமிய ஓட்டு வங்கி அவர் இன்ரோடு பண்ணணும், வந்து கவர்ந்து இழுக்கணும். ஒரு கிட்டத்தட்ட 15-18% வருங்க அது. அதுல கண்டிப்பா வந்து பிஜேபிக்கு எதிர்ப்பாக தான் அவங்க இருப்பாங்க. ஆனாலும் ஒரு 4-5% இவர் மாற்றுவதற்கான முயற்சி ஈடுபடணும். அப்ப கிராமங்கள்ல டிடிவிக்கும் இஸ்லாமிய ஓட்டு வங்கிக்கும் இடையே ஒரு நல்ல தூதர் வேணும். அது உண்மையிலே இருக்காங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா அவர் ஒரு தேர்தல் விற்பனர், வியூகம் வகுக்கிறது அதுல எல்லாம் ரொம்ப கிளவர் அவர். நம்ம ஆர்கே நகர்ல அதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அதை தாண்டி அவர் உள்ள பூந்தாரு அப்படின்னா விருதுநகர் அந்த தேனி தொகுதியோட ரிசல்ட் ஒரு ஆச்சரியம் தருவதாக கூட அமையலாம். தர்மபுரியிலே அதே தான். அன்புமணி, மிஸ்ஸஸ் சௌமியா அன்புமணி வந்து, அன்புமணி தர்மபுரிக்கு பல பல வருடங்களாக போய் வந்து கிராம அளவுல வந்து அந்த டச் இருக்கு அவருக்கு. எல்லா கல்யாணங்கள் எல்லாத்துக்கும் போய் அந்த ஒரு தொகுதி அவர் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. பட் 2019 அதிமுக கூட்டணியோடய அது தோல்விதான் ஆச்சு. 2019க்கும் இப்ப நடப்பு தேர்தலுக்கு என்ன வித்தியாசம்னா, திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. ஆனா தருமபுரியிலே ஓட்டு வந்து நான் சொன்ன மாதிரி 3வது 4வது இடத்துல ஓட்டு பிரிவு இருக்கு. சௌமியா ஒரு லேடி கேண்டிடேட், அதனால அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அனுகூலம் இருக்கு. அப்போ வன்னியர்கள் ஒற்றுமையாகவும் அவங்களுக்கு ஓட்டு போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி கேஸ்ட் போலரைசேஷன் ஆனா நான் வன்னியர் போலரைசேஷன் ஆகும். அது எப்போதுமே இந்த கேஸ்ட் ஓரியன்ட் தொகுதிகளில், ஜாதி ஓரியன்ட் தொகுதிகளை நான் தொடர்ந்து பார்த்து வர்றேன். அப்ப கிராமங்கள்ல நான் வன்னியர் போலரைசேஷனுக்கு எதிர்தரப்பு முயற்சி செய்யும். அப்போ அதை தாண்டி வந்து சௌமியா அன்புமணி ஜெயிச்சால் அது உண்மையிலே ஆச்சரியம் தரக்கூடிய வெற்றியாக தான் இருக்கும். இப்படி நீங்க வேலூர்லயும் அதே மாதிரி தான் ஏசிஎஸ் அவரோட ஓட்டு வங்கி, அவர் சார்ந்த சமுதாய ஓட்டு வங்கி பெரும்பாலும் அவர் பின்னாடி இருக்கும். ஆனா அங்க பெரிய ஓட்டு வங்கியா இருக்கிற இஸ்லாமிய ஓட்டு வங்கி அகேன்ஸ்டா இருக்கும். அப்போ எந்த இடத்துல அவரு கேம் ஓவர் பண்ண பாக்குறாரு அப்படின்னா அந்த நாயுடு ஓட் பேங்கை வச்சுதான். ஆனா அது ஒரு சைசபிள் ஓட் பேங்க், ஒரு 50-60 கிராமம் இருக்குங்க. ஒரு 1 லட்சம் ஓட்டாவது வரும் தான் நான் நினைக்கிறேன். 75,000 1 லட்சம் ஓட்டு வரும். அதை வந்து முழுமையா எடுக்கிறதுக்கு அவர் பார்ப்பாரு. கதிரானந்த் மேல ஒரு அதிருப்தி இருக்கு, அதை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. துரைமுருகன் மேலேயே அதிருப்தி இருக்கு, கட்சிக்குள்ளேயே அதிருப்தி இருக்கு. ஸோ இதை வச்சு தான் அந்த வெற்றியை வந்து ஏசிஎஸ் பறிக்கணும். அவருக்கு ஒரு சின்ன அனுதாபம் இருக்கும், பல முறை தோற்றோருங்கிற முறையில் ஒரு அனுதாபம் இருக்கும். அப்போ ஏசிஎஸ் வேலூர்ல ஜெயிச்சாரு அப்படின்னா எனக்கு அது ஆச்சரியம் தரக்கூடிய வெற்றியா தான் இருக்கும்.
இப்படிதான் நான் இந்த தேர்தலை பார்க்கிறேன்.
சார், இப்ப தேர்தல் தேதி அறிவிச்ச பின்னாடி ஏற்கனவே பிரதமர் மோடி 3 முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. இன்னும் ஒரு 4 நாட்கள்ல வந்து பிரச்சாரத்துக்கு வரதா சொல்லியிருக்காரு. இது வந்து எதனா வந்து அவங்களுக்கு ஹெல்ப்பா இருக்குமா சார்?
இல்ல, 4 நாளுன்னு சொன்னாலுங்க அவர் 4 தொகுதிக்கு தான் போறாரு. அதாவது நீலகிரி, கோயம்புத்தூர், அதே மாதிரி பொன் ராதாகிருஷ்ணன், விருதுநகர், இதுக்குள்ளதான் அவரோட பயணம். 4 தொகுதியை கான்சன்ட்ரேட் பண்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா தேனிக்கோ
அது திரும்ப கோயம்புத்தூர், சென்னையும் வச்சிருக்காரு சார்.
சென்னை, அது தமிழிசைக்காக சென்னை, அந்த எல்லா இடத்துலயும் வந்து பக்கத்து தொகுதி வேட்பாளர்களையும் கூப்பிட்டு மேடையில ஏற்றி அறிமுகம். அதுல என்ன பயன் இருக்கு? இப்போ தென் சென்னை வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல வட சென்னை, மத்திய சென்னை எல்லா வேட்பாளர்களையும் சேர்த்து வச்சா என்ன பயன்? மோடி கூட்டத்துல பங்கெடுத்தோங்கிற பெருமையை தவிர வேற ஒண்ணும் கிடையாதுங்க. ஓட்டுல பாதிக்காது. ஓட்டுல வந்து அது எந்த விதமான விளைவையும் ஏற்படுத்தாது. அது போக மோடிக்காக ஓட்டு கூட போறது இல்லைங்க எப்போதுமே. ஏன்னா அவருக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கு. அப்போ மோடி ஆதரவு ஓட்டு, பிஜேபி ஆதரவு ஓட்டு, மோடி வந்தாலும் வராட்டாலும் பழைய நிலைமையில் தான் இருக்கும். மோடி வந்தா ஒரு பெரிய நட்சத்திர விவிஐபி, அவரோட பிரச்சாரம், டிவிகளில் ஒரு செய்தி, Tamil Nadu பூராவும் அதுக்கு ஒரு ஒரு அதை பார்க்கிற மக்கள், இப்படித்தான் அதுல அனுகூலமே தவிர, அதாவது இன்னும் சொல்ல போனா அது ஒரு விண்டோ ட்ரெஸ்ஸிங் தான். ஒரு கவர்ச்சியா பிரதமர் வந்தாரு, பேசினாரு, இவ்வளவு பெரிய கூட்டம், ரோட் ஷோ, பூவெல்லாம் போட்டாங்க, இப்படிதான் இருக்கும். அதே ரோட் ஷோ எல்லாமே கர்நாடகத்துல எல்லாம் பெருசா யூஸ் ஆகல, தெலுங்கானால யூஸே ஆகல.
கண்டிப்பா.
தெலுங்கானால மோடி திருப்பதி கோயிலுக்கெல்லாம் போய் சின்னங்களை எல்லாம் தரிச்சு அந்த போட்டோவோடய தான் பிரச்சாரத்துக்கெல்லாம் போனாரு. அது ஒன்றும் பெரிய பயன் இல்லை. ஆனா உத்தரப்பிரதேசம், பீகார்ல மோடி ரோட் ஷோ பயன் கொடுக்கும். அது ரெண்டு தரப்புக்கு இடையிலான வித்தியாசம் தாங்க. சவுத்து நார்த்து ஒரு டிவைடு இருக்கு இதுல. அவ மோடி வந்துதான் ஆகணும்னு இங்க கம்பல் பண்ணுவாங்க. ஸோ அவர் வராரு. இங்க வர்றதுனால வந்து பிஜேபிக்கு தனிப்பட்ட பெனிஃபிட் கிடையாது, ஒரு தொகுதி கூட கிடைக்க போறது கிடையாது. அப்ப கடைசி நேரத்துல இப்போ அவர் வருவாரா அதெல்லாம் வேற நமக்கு தெரியாது. இப்போதைக்கு வருவாருன்னு நம்ம நம்புறோம்.
எனது 3வது ஆட்சி காலத்தில் ஊழல்வாதிகள் மீது இன்னும் வலுவான தாக்குதல் வந்து நடைபெறும். அது மட்டும் இல்ல, ஊழல் செய்தவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டாமா அப்படின்னு பிரதமர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த பார்வையை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, ஊழல் செய்தவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டும்ங்கிற அந்த கான்செப்ட் வந்து சரிதான், அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனா எந்த சட்டப்படிங்கிறதா கேள்வி. நம்ம நாட்டுல எத்தனையோ சட்டங்கள் இருக்குங்க. அடிப்படை 3, அதாவது ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட். 3 சட்டத்தையும் மீறி பிற சட்டங்கள் இயங்க முடியாது. இப்போ ஊழல் தடுப்பு சட்டம் அது இதுக்குள்ளதான் வரும். அப்போ ஊழல் தடுப்பு சட்டத்தின்படி ஒருவரை வந்து நம்ம முதல்ல ஒரு சர்ச் அண்ட் சீசர் நடத்தி, அதாவது ரெய்டு நடத்தி, அப்புறம் வந்து ஆதாரங்களை கலெக்ட் பண்ணி வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்ததாகவோ அல்லது வந்து லஞ்சம் பெற்றுக்கொண்டதாகவோ, பொறி வைத்து பிடித்தல், எத்தனையோ நீங்க பார்க்கலாம், அதிகாரிகளை பொறி வைத்து பிடித்தல், ஆர்டிஓ ஆபீஸ்ல வந்து கையும் களவுமாக சிக்கினார், இப்படி செய்திகள் பார்க்கலாம். வழக்கு நீதிமன்றத்தில் நடக்கும், தண்டனை கிடைக்கும், சிறைக்கு போவாங்க.
ஆனா பிஎம்எல்ஏயோட பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ உதாரணமா லஞ்சம் குற்றம் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா ஒரு கிவர் வேணும், ஒரு டேக்கர் வேணும், ஒரு கொடுப்பவர் வேணும், ஒரு வாங்குபவர் வேணும், லஞ்ச பணம் வேணும், அல்லது குறைந்தபட்சம் பரிமாற்றம் எப்படி நடந்ததுன்னு வேணும். அப்போ நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையோ இல்லை வேற ஏதோ ஒரு துறைகளோ இல்லை சிபிஐ மாதிரி மத்திய அரசு சம்மந்தப்படுதுன்னா சிபிஐ மாதிரி துறைகளோ நடவடிக்கை எடுக்கும், சார்ஜ் ஷீட் போடும். இதுல அந்த குற்றம் சாட்டப்பட்டவருக்கான ஒரு உலகளாவிய அனுகூலம் என்னன்னா, நிரூபிக்கப்படும் வரை அனைவரும் நிரபராதிகள். பிஎம்எல்ஏயோட பிரச்சனை என்னன்னா, நிரபராதின்னு குற்றம் சாட்டப்பட்டவர் தான் நிரூபிக்கணும். என்ன காரணம்னா, சர்வதேச அளவில் போதைப் பொருள் கடத்தல் அதுக்காக போடப்பட்ட ஒரு சட்டம் அது. ஏன்னா அவங்கள நம்ம வந்து அடக்கி ஒடுக்கியே ஆகணும். 88ல இருந்து 1988ல இருந்து இதுக்கான டிஸ்கஷன் நடந்து சர்வதேச அளவில் ஒரு ஏற்பாடு நடந்து இந்த பிஎம்எல்ஏ வருதுங்க. 2002ல வருது, 2005ல அமலாகுது. மோடி அரசு வந்தோடனே அதில் பல திருத்தங்களை கொண்டு வந்து பிஎம்எல்ஏயோட விதிகளின்படி கைது செய்தால் அவர் நிரபராதின்னு நிரூபிச்சாதான் பெயில். அப்போ உண்மையிலே அவரால் நிரூபிக்க முடியாது. என்ன காரணம்னா விசாரணையில தான் அதை நிரூபிக்க முடியும். அப்போ பெயில்ங்கிறது ஸ்டாட்டுச்சுரியா இருக்கும்போது 60 நாள்ல 90 நாள்ல சார்ஜ் ஷீட் போட்ட பிறகு ஸ்டாட்டுச்சுரியா இருக்கும்போது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்ப அந்த வாய்ப்பு இல்லை. அப்ப எவ்வளவு வருஷம் வேணாலும் ஜெயிலில் வைக்கலாம். அப்ப யாருக்கு எதிராக இது பயன்படுத்தப்படுகிறது? சர்வதேச போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக அப்படின்னா அரசியல்வாதிகளுக்கு எதிராக பயன்படுத்தப்படுது. அரசியல்வாதிகள் தப்பை செய்யலையா? செஞ்சிருப்பாங்க, அதை நான் மறுக்கவே இல்லை. ஆனா நீங்க அதுக்கு எடுக்க வேண்டிய சட்டம் வேற. அப்ப ஏன் இதை கையில் எடுக்கிறீங்க? ஏன் கையில் எடுக்கிறீங்கன்னா, நீங்க விசாரணை இல்லாம ஜெயில வச்சிருக்கலாம், உங்களோட அரசியல் எதிரிகளை அடக்கி ஒடுக்கலாம், ஒரு அச்சுறுத்தும் சட்டமாக இருக்கு. இதுதான் இதோட பிரச்சனை. இதை பயன்படுத்தி யார் உண்மையிலேயே செழிக்கிறா அப்படின்னா ஈடிகாரங்க தான். இடி அதிகாரிகள் இதை பயன்படுத்தி வேற லஞ்ச ஊழல் வழக்குல எஃப்ஐஆர் போட்டவங்களை போய் மிரட்டி பணம் வாங்குறாங்க. நம்மளே கண்கூட அதை பார்க்குறோம். நம்ம மாநிலத்துல ஒரு இன்சிடென்ட், பல மாநிலங்களில் பல இன்சிடென்ட். அப்படின்னா அந்த அதிகாரிகளையும் நீங்க பிஎம்எல்ஏ கூட கொண்டு வர வேண்டியதானே. பிரதமர் சொல்றாரு, எஃப்ஐஆர் போடாம வேற ஒரு அமைப்பு நடவடிக்கை எடுக்காம பிஎம்எல்ஏ வராதுன்றாரு. இந்த அங்கித் திவாரி பேர்ல வேற ஒரு அமைப்பு நடவடிக்கை எடுத்திருக்கு, அவரை பிஎம்எல்ஏல போட்டு இதே மாதிரி பண்ண வேண்டியதானே. நீங்க எதுக்கு அவருக்கு ஜாமீன் கேட்டு மனு போடுறீங்க? ஸ்டாட்டுச்சுரி பெயில் அவர் இத்தனை நாள் ஜெயிலில் இருக்காரு அங்கித் திவாரி, அவர் ஜாமீன்ல விடணும்னு நீங்க சுப்ரீம் கோர்ட்ல மனு போடுறீங்க, ஹைகோர்ட்டு மறுத்துருச்சு. அப்ப ஏன் மனு போடுறீங்க? அப்போ உங்க அதிகாரி வந்து அத்தனை நாள் ஜெயிலில் இருந்தா ஓகே, ஆனா அரசியல்வாதி எத்தனை நாள் வேணாலும் ஜெயிலில் இருக்கலாம். இப்படி பிரதமர் வந்து அவரு இருதரப்புலையும் உள்ள நியாயங்களை பேசுறதே இல்லை. அவர் 10 வருஷமா ஆட்சியில் இருந்தாரு. எப்போல இருந்து ரெய்டு நான் இப்பதாங்க நல்லா நடத்துறோம் பிஎம்எல்ஏ, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பிஎம்எல்ஏ பிரயோகமே இல்லை அப்படின்றாரு. நீ நியாயமா நடந்தா பிரயோகம் இருக்காதுல்ல. சர்வதேச போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் எவ்வளவு பேர் இருந்துருவாங்க?
அவங்களோட நெட்வொர்க் இருக்கும். ஆனா அரசியல்வாதி லஞ்சம், அதிகாரி லஞ்சம், இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அப்ப நீ எல்லாத்துக்கும் பிஎம்எல்ஏ போட போறீங்க அப்படின்னா திருட்டு, கொலை, கொள்ளை எல்லாத்துக்குமே போட வேண்டியதுதான். ஏன்னா எல்லாத்துலயுமே பணப்பரிமாற்றம் வரத்தான் செய்யும்.
தங்களுடைய விரிவான அரசியல் கருத்துக்களுக்கு, பார்வைகளுக்கு ரொம்ப நன்றி சார்.